ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமை அடைவதாக. இந்த ஜெயத்தின் நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேதபகுதி ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோதரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போதும் இந்த வார்த்தையின் மூலமாக நீர்தாம் எங்களோடு பேச வேணுமாய் ஜெபிக்கிறோம். நம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க நம்முடைய கிருபை தர வேணுமாய் ஜெபிக்கிறோம். நீசனாகி அடியனை மறைத்து தேவன் வெளிப்படும்படியாக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் தாமே பேசி ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தேவையான வார்த்தையை கட்டளையிட வேணுமாய் ஜெபிக்கிறோம். நம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமென். இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு நமக்கு பலன் தேவை. நம்முடைய சரீரத்தில் நல்ல பலன் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். அதுபோல் ஒவ்வொரு ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம வளருவதற்கு வாழ்வதற்கு நமக்கு நல்ல பலன் தேவையாக இருக்கிறது. நம்ம சரீரத்தில் எவ்வளோ பலன் தேவையோ அதே மாதிரி ஆவிக்குரிய ஜீவியத்திலையும் நமக்கு பலன் தேவை உள்ளதாக இருக்கிறது. இங்கே ஐ மீன் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடை அடைவார்கள். அவங்க கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஓடினாலும் களைப்படைய மாட்டாங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாங்க அப்படி சொல்லப்பட்டிருக்குது. அப்படி வந்து நல்ல பலனோடு நம்ம ஜீவிக்கணும் என்பது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நாம் நோயோடு இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. நம்ம உடம்புல நல்ல ஆரோக்கியமாக நம்ம இருப்பது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நமக்கு ஐ மீன் சாத்தான் பலவிதமான சோதனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறதை நாம் காண்கிறோம். நாம் பலன் இல்லாமல் போவதற்கு அவன் பல தந்திரங்களை செய்கிறவனாக இருக்கிறான். அது நம்முடைய சரீரப்பிரகாரமான பலனுக்காக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய பலனுக்கு ஆன காரியங்களாக இருந்தாலும் சரி, எப்படியாவது தேவ அவன் நம்மை பல பலவீனர்களாக மாற்றுவதற்கு அவன் தந்திரங்களை செய்யும்போது இயேசு நமக்கு துணையாக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணையாக இருக்கிறார். நம்ம தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கணும், காத்திருந்து ஜெபிக்கணும். அதைத்தான் நம் வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், அடுத்து சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள். இதற்கெல்லாம் இயேசு அநேக உதாரணங்களை எல்லாம் சொல்லி அநேக காரியங்களை நமக்கு சொன்னதை நாம் அறிய முடியும். அப்போ வந்து நமக்கு நமக்கு தேவையானது நல்ல பலனாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம பலனை புதுப்பிக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறோம், கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். எனவே நம்முடைய பலன் இன்றைக்கு ஒன்று கூட புதுப்பிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பழைய பலத்தில் நம்ம இன்னும் ஓட முடியாது, இன்னும் அதிக பலன் உள்ளவர்களாக மாற வேண்டும். அதுக்கு நம்ம முதல்ல செய்ய வேண்டியது கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்கணும். காத்திருந்து ஜெபிக்கும்போது தான் நம்ம பலன் அடைய முடியும். அப்படி வந்து இயேசு இந்த உலகத்தை விட்டு செல்லும்போது பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன் அப்படின்னு சொன்னார். பரிசுத்த ஆவியானவர் வந்தாச்சுன்னா நமக்கு புது பலன் கிடைக்கும், புது பலன் கிடைக்கும். நம்ம நல்ல தைரியமாக ஜீவிக்க முடியும், நம்ம பயம் இல்லாமல் ஜீவிக்க முடியும். இயேசு சொன்னார், அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் அப்படின்னு சொன்னார். இயேசுடைய சீசர்களுக்கு இயேசு சொல்லி போனது, நீங்கள் காத்திருங்க. இதோட இயேசு வந்தாச்சு, அவர் மரித்தார், இயேசு இந்த உலகத்தில் ஊழியம் செய்தார். ஊழியம் செய்யும்போது சீசர்லாம் கூட இருந்தாங்க. அதோடு அவங்க ஊழியம் முடிந்து போகல, இன்னும் ஊழியம் இருக்கிறது. இனிதான் சபை கட்டப்பட வேண்டும், இனிதான் ஊழியம் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இயேசு எப்படி ஊழியம் செய்ய வேண்டும் என்பதை அவர் அவர்களுக்கு சீசர்களுக்கு போதித்திருக்கிறார். இப்படி தான் ஊழியம் செய்யணும் என்பதற்கு அவர் முன்மாதிரியாக எல்லாம் செயல்பட்டு இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றார். இயேசுவே பிதாவுடைய ஆமென் பாதத்திலே ஆமென் அதிகமாக காத்திருந்து ஜெபிக்கிறவராக இருந்தார். ஜெபத்தில் தான் அநேக நேரத்தை, அதிக நேரத்தை இயேசு செலவழித்தார். எனவே நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும், அதிகமாக ஜெபிக்கணும், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் அதிகமாக ஜெபிக்கணும். ஜெபிக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இயேசுடைய எல்லா இடங்களிலும் இயேசு ஜெயம் பெறுவதற்கு அவருடைய ஜெப வாழ்க்கை தான் அவருக்கு ஆதாரமாக இருந்தது. எனவே நம்ம நல்லா ஜெபிக்கணும், ஜெபித்து தான் நம்ம முன்னேற முடியும். ஜெபத்தில் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. இன்னும் அதிகமாக ஜெபிக்கணும். ஜெபிக்கும்போது தான் களைப்பை கொண்டு வரான், நம்மளை பலவீனத்தை கொண்டு வரான். இப்படி பலவிதமான பலவீனங்களை கடந்து நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பலன் உள்ளவர்களாக மாற முடியும். அப்போ பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஊற்றப்படுவதற்காக நீங்கள் காத்திருங்கள், காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. அப்படி தான் அவங்க செஞ்சாங்க. மேல் வீட்டு அறையில் அந்த நூற்றி இருபது பேர் காத்திருந்து ஜெபித்தாங்க. அப்படி வந்து அவங்களுக்கு ஒரு மனதோட காத்திருந்து ஜெபித்தாங்க. எப்படியாவது பரிசுத்த ஆவி பெறணும். நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவி பெறுவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நம்ம ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு, பலனுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு, பலன் உள்ளவர்களாக நம்ம ஜீவிப்பதற்கு பரிசுத்த ஆவியினுடைய நிறைவு நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஏன்னா இந்த உலகம் பாவத்துக்குள்ளே கிடை கிடக்கிறது, அது கரைப்பட்டு கிடக்கிறது. எங்கு பார்த்தாலும் பாவம், பாவமான ஆமென் காரியங்கள் தான் உலகத்தில் நிறைவேறி கொண்டு இருக்கிறது. எனவே நம்ம காத்திருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. காத்திருந்து ஜெபிப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. காத்திருக்கும் போது தான் தேவனுடைய வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். காத்திருந்து ஜெபிக்கணும். ஜெபந்தான் எல்லாவற்றையோட மேலானதாக இருக்கிறது. அப்போ வந்து அந்த அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதே யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
அப்படின்னு சொன்னார். பரிசுத்த ஆவி வரும்போது நீங்கள் பலன் அடைவீங்க. பரிசுத்த ஆவியினுடைய பெயரே பரிசுத்த ஆவி. நமக்கு பரிசுத்தம் உண்டாகிறது. பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்மிடத்தில் இருக்கிற அசுத்தங்கள் எல்லாம் நம்ம சுட்டரிக்கப்படுகிறது. நம்ம நம்மிடத்தில் காணப்படுகிற அசுத்தமான சுபாவங்கள், மாம்ச சுபாவங்கள் சுட்டரிக்கப்படுகிறது. எவ்வளோ எவ்வளோ பரிசுத்த ஆவிக்குள்ளே ஜெபிக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்ம நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேறி ஜீவிக்க முடியும். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் முன்னேறி வரும்போது நம்முடைய சரீர பிரகாரமான பலனும் அதிக பலனடையும். எனவே முதல்ல வந்து நம்ம பெற வேண்டியது பரிசுத்த ஆவியின் பலனை அடையணும். பரிசுத்த ஆவிய பலனை அடைஞ்சாதான் நம்ம பரிசுத்தமாக வாழ முடியும். பரிசுத்தமாக வாழ்வது மட்டுமல்ல, நம்ம வந்து ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஜெயமுள்ளவர்களாக வாழ்வதற்கும் நம்ம பரிசுத்த ஆவியானவர் தேவையாக இருக்கிறது. எனவே ஒரு நாளும் நம்ம பரிசுத்த ஆவி பெறாமல் இருக்கக்கூடாது. பரிசுத்த ஆவியை பெற்றாலும் பரிசுத்த ஆவியினாலே பலன் உள்ளவர்களாக நம்ம மாற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இப்படி வந்து பரிசுத்த ஆவி தான் நமக்கு பலனை உண்டு பண்ணுகிறது. அந்த பரிசுத்த ஆவியை தான் நமக்கு ஜெயமுள்ள வாழ்க்கையை தருகிறது. இந்த உலகத்தில் சாத்தான் வந்து நம்ம பலவிதமான சோதனையிலும் கண்ணிகளிலும் விழப்பண்ணுகிறான். அதனால நம்ம வந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணணும். எப்பவும் ஜாக்கிரதை உள்ளவங்களாக இருப்பது அவசியமாக இருக்கிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, கடைசியாக என் சகோதரரே கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்க. நல்ல பலப்படுங்க. எப்படி பலப்பட முடியும்? அதிகமாக வேதம் படிக்கணும். வேதம் படித்தாச்சு தான் அதுதான் நமக்கு ஆவிக்குரிய உணவாக இருக்கிறது. நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்கும்போது தேவனோடு உள்ள உறவு நமக்கு அதிகமாகிறது, நெருக்கம் உண்டாகிறது. நம்ம தேவனே நம்மோடு இடைபடுகிறதை நம்ம உணர முடியும். எனவே வந்து இப்படி பலன் உள்ளவங்களாக இருக்கணும், பலன் பலன் பலப்படணும். அதுக்கு அடுத்த வசனம் ஐ மீன் சொல்லுகிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். சர்வாயுத வர்க்கங்கள் அநேக அதிகமாக அந்த சொல்லப்பட்டிருக்கிறது. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சர்வாயுத வர்க்கம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது பின்பகுதியில் படித்தா தெரியும். நமக்கு யுத்தம் இருக்கிறது. பலன் உள்ளவங்களாக இருந்தால் தான் யுத்தத்தில் மேற்கொள்ள முடியும். சாத்தான் தந்திரசாலியாக செயல்படுகிறவன். எனவே வந்து தேவனுடைய வல்லமையில் நம்ம பலப்படுவது அவசியமாக இருக்கிறது. தேவனுடைய வல்லமையில் பலப்பட்டால் தான் சாத்தானை ஜெயிக்க முடியும், இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும், நம்முடைய மாம்சத்தை ஜெயிக்க முடியும். எனவே நம்ம ஒவ்வொரு நாளும் பலப்படணும், ஒவ்வொரு நாளும் பலப்படணும். அதிகாலையிலே தேவனுடைய பாதத்தில் காத்திருந்து புது கிருபைகளை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. எனவே நம்ம வந்து தேவன் தேவனுடைய வல்லமையில் பலப்படணும். இதை நம்ம அதிகமாக வாஞ்சிக்கணும், அதுக்கு பிரயாசப்படணும். ஆமாம், அப்போ தான் தேவனுடைய வல்லமையில் நம்ம பலப்பட முடியும். அநேக நேரங்களில் சாத்தான் நம்மை வீழ்த்துவதை நம்ம காண முடியும். பாவ எண்ணங்களை, பாவ சிந்தனைகளை, பாவத்தை நம்முடைய வாழ்க்கையில் போட்டு தேவனை விட்டு நம்மை பிரித்து அவன் வந்து நம்மை மேற்கொள்வதை பார்க்க முடியும். சாத்தான் ஆமென் அது தேவனுக்கும் நமக்கும் இடையே பிரிவினை உண்டாக்குற பாவத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து ஆமீன் நம்முடைய வாழ்க்கையை ஆமீன் தேவனை விட்டு பிரிப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருளை கொண்டு வந்து நம்மை தோற்கடிப்பதை பார்க்க முடியும். இது அதுக்கு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறது அது இவர் நம்ம சிம்சோனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. அப்போ அந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில் பல விதம் பலசாலி, அவரை மாதிரி பலசாலி யாருமே கிடையாது. ஆனால் எல்லாமே பலமும் எல்லாமே போய்விட்டது, ஒரு நாளில் போய்விட்டது. அப்போ அடுத்து வந்து பலன் இல்லை அவருக்கு, இனி தொடர்ந்து ஓடுவதற்கேற்ற பலன் இல்லை அப்படின்னு வரும்போது பாதத்தில் வந்து சரணடைகிறார். நீ நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தெட்டு. அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்கு ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையில் பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தள்ளும், தேவனே பலப்படுத்து என்று சொல்லி ஜெபம் பண்ணார். ஒரு ஜெபம் அவருடைய வாழ்க்கையை மாற்றிட்டு, ஐ மீன் முதல்ல தேவன் அவருக்கு பெரிய கிருபையில கொடுத்தார். தேவன் ஐ மீன் பலசாலி, இந்த இவரை மாதிரி பலசாலி யாருமே கிடையாது, அந்த அளவுக்கு பலசாலியாக இருந்தார். பலசாலியாக இருந்தார். அதாவது பிறப்பதற்கு முன்னதாகவே அந்த பேரிடப்பட்டவரில் ஒருத்தர் வந்து அந்த சிம்சோன், அவர் வந்து நல்ல பலன் கொடுத்தார். தேவன் நல்ல பலன் கொடுத்தார். நசரேய விரதத்தோடு பிறந்தவர். அவருடைய நம்ம தலையில் சவரகன் கத்தி படவே இல்லை. அப்படி வந்து அப்படி வந்து அவருடைய ஆமாம் ஏழு ஜடைகளாக வளர்த்தி வச்சிருந்தார். அப்புறம் வந்து இவர் வந்து திராட்சை ரசம் மதுபானம் ஒன்றுமே அருந்தக்கூடாது, திராட்சை இதில் உள்ள ஒன்றுமே சாப்பிடக்கூடாது. ஆனால் அப்படியே அவர் போகிற வர வழியிலெல்லாம் திராட்சை தோட்டத்தின் வழியாக போகிறார். ஒரு சிங்கத்தையே கிழிக்கக்கூடிய அளவுக்கு பலன் உள்ளவராக இருந்தார். நல்ல பலனை தேவன் கொடுத்திருந்தார். அப்போ தேவன் பரிசுத்த ஆவியானவர் அவரிடத்தில் வந்து இறங்கும்போது அதாவது அசாதாரணமான காரியங்களை அவர் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் வரும்போது தான் நம்ம பலன் அடைகிறோம். நம்ம ஏற்கனவே அப்போஸ்தலர்ல படித்த மாதிரி பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைவீங்க, பலன் வரும். பரிசுத்த ஆவியின் மூலமாக பலன் உண்டாகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம அசாதாரணமான காரியங்கள் தேவனுக்காக செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் மிகவும் அவசியம் உள்ளவராக இருக்கிறார். அவருடைய பலத்தில் தான் நம்ம செய்ய முடியும். நம்முடைய பலத்தினால ஒன்றும் செய்ய முடியாது, மனுஷனுடைய பலத்தினால ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், தேவனுடைய பலத்தினால தான் நம்ம நம்ம செய்ய முடியும். நம்ம ப சரீர பிரகாரமாக எவ்வளவு பலவீனம் உள்ளவர்களாக இருந்தாலும் தேவன் நம்மை பயன்படுத்துவார் என்றால் தேவனுடைய செயல்களை, அரிய செயல்களை, ஐ மீன் அசாதாரண காரியங்களை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நம்ம செய்ய முடியும். ஒரு சிங்கத்து பக்கத்தில் போகிறதுக்கே ஒரு மனிதனும் பயப்படும் போது அவ்வளோ தைரியம் தேவன் சிம்சோனுக்கு கொடுத்திருந்தார். அவ்வளோ பலன். பரிசுத்த ஆவி வந்து இறங்கணுன்னு அவர் சிங்கத்தை ஒரு ஆட்டை கிழிக்கிற மாதிரி கிழிச்சு போட்டாராம். அடுத்து வந்து ஐ மீன் அந்த அவர் பெலிஸ்தரை வந்து பழிவாங்கையில் தான் இருந்தார். முந்நூறு நரிகளை பிடிச்சி வாலில் முந்நூறு நரிகளை பிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நரியே பிடிக்க முடியாது. அவ்வளோ முந்நூறு நரிகளை அவர் பிடிச்சாருன்னா எவ்வளோ பலசாலியாக இருந்திருப்பார், எவ்வளவு அவன் திறமை தேவன் அவருக்கு கொடுத்துருக்கிறாரு. அது வந்து அதை வச்சு அந்த வயலில் அந்த பெலிஸ்தருடைய வயலில் விட்டு அவருடைய வேளாண்மையெல்லாம் அழித்து போட்டார். அப்போ வந்து ஒரு ஒரு நாள் வந்து காசாவில் இருக்கும்போது நடுராத்திரியில் நம்ம எல்லோரும் வந்து வர்றாங்க, வந்து இவரை பிடிக்கணும், பிடிச்சி இப்போ இவர் தான் பெரிய ஹீரோவாக இருக்கார். ஆமீன். பெலிஸ்தியருக்கு வந்து இவர் தான் வந்து பெரிய ஹீரோவாக இருக்கார். அவர் தான் அவங்களுக்கு எதிரியாக இருக்கிறார். அவங்களுக்கு ஐ மீன் பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலர்களை அடிமையாக்க விரும்புகிறாங்க. தேவன் அவர்களை விடுவிக்க விடு விடுவிப்பதற்காக இந்த சிம்சோனை பயன்படுத்துகிறார். அவர் வந்து ஒரு பட்டணத்தோட வாசல் நிலைக்கால்கள் எல்லாத்தையும் அந்த பிடிச்சி எடுத்து அவர் அதை தோளை தூக்கிட்டு மலையில் நடந்து போகிறாராம். அவ்வளோ பெரிய பலசாலி. ஒரு ஏழு அகனி அது கயிறு கொண்டு கட்டினாலும் அது சணல் போல் போயிட்டு தான். சணலில் தீப்பட்டா எப்படி போகுமோ அப்படி போகுமோ, அவ்வளோ அவர் பலன் உள்ளவராக அதை உடச்சி போட்டார். அப்படி வந்து பல செயல்களை செஞ்சவர் தான் இப்போ வந்து விழுந்து போயிட்டார். ஒரு வேசிடத்தில் தெலினாள் என்கிற ஒரு பெண்ணிடத்தில் அவர் வந்து அவருடைய ஆமீன் பாவத்தில் இச்சை எனும் பாவத்தில் விழுந்து போனபடினாலே, ஆமீன் இச்சை என்னும் பாவத்தினால தான் அந்த உலகமே கெட்டு போயிற்று என்று சொல்லப்படுகிறது. ஆதி மனிதன் இச்சித்ததுனாலே, அந்த பழத்தை இச்சித்ததுனாலே ஆமீன் அதன் மூலமாகத்தான் பாவம் வருகிறது. எனவே இவர் இன்றைக்கும் இந்த இச்சை என்னும் பாவத்துக்கு அநே அநேகர் அடிமையாக இருக்கிறாங்க. ஆமீன் அநேகரை சாத்தான் அடிமையாக்க அதில் தான் பிரயாசப்படுகிறான். இப்போ வந்து இவர் வந்து ஒன்றுமே பலன் இல்லாதவர் ஆயிட்டார். அந்த அந்த தெலினானுடைய மடியில் போய் படுத்ததுனால அவன் வந்து ஏழு அவன் கேட்டு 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 அவருடைய இருதயத்தை கரைய பண்ணி எப்படியாவது இவர் எதனால் பலன் உள்ளவராக இருக்கிறார் என்பதை அறிந்து அவருடைய ஏழு ஜடைகளையும் நம் தலையே முற்றிலுமாக சிதைத்து போட்டாங்க. போட்டோடனே வந்து அவருடைய பலன் எல்லாம் போய்விட்டது. பெலிஸ்தியர் பிடிச்சாங்க, கண்ணு போயிட்டு கண்ணை கெடுத்து போட்டாங்க, சங்கிலியினால் கட்டி சிறைச்சாலையில் வச்சாங்க. இப்போ அவங்களுடைய ஆமீன் இது அவங்க தெய்வத்துக்கு தாகோனுக்கு பலியிடுவதற்கு ஆமீன் பல காரியங்களை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆமீன் தாகோனுக்கு ஆத ஆராதனை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரே கொண்டாட்டம். பெரிய அந்த நமக்கு பெரிய எதிரி பிடிபட்டான், சிம்சோன் பிடிபட்டான்னு சொல்லி அவங்களுக்கு பெரிய கொண்டாட்டமாக இருக்கிறது. இப்படி எல்லா பலனையும் இழந்து போன நிலைமையிலையும் தேவன் அவருக்கு ஒரு பலனை கொடுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் தந்த பலனை நம்ம இழந்து போயிருந்தால் இன்றைக்கும் தேவன் திரும்ப தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கணும் இருக்கிறார். நம்மை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்தில் முற்றிலுமாக நம்மை அர்ப்பணிக்கும் போது இனி ஒரு வழியுமே கிடையாது. தேவனுடைய சமூகத்தில் நம்ம முற்றிலுமாக நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் போது புது பலன் தருகிறவராக இருக்கிறார். அங்கே அதுதான் சொல்லப்படுகிறது, புது பலன் அடைவீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவாங்க. புது பலன், புது பலன் எப்போதும் அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் புது பலன் பெறணும். ஆமாம், ஒவ்வொரு நாட்களிலும் புது பலன் தரணும். நம்ம தேவனுடைய சமூகத்தை ஜெபத்தோடு உபவாசத்தோடு ஐ மீன் பரிசுத்த ஆவியின் பலத்தோடு காத்திருந்து புது பலன் அடையணும். நம்ம இழந்து போனதை பற்றி இனி இப்போ வந்து யோசித்து கொண்டும் பிரயோஜனம் கிடையாது. இழந்து போனதை வந்து ஐ மீன் திரும்ப தருவதற்காக தான் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். ஆமாம், அந்த இளைய குமாரனுக்கு தன் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்த தேவன் நமக்கு அதை திரும்ப தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதற்கு நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல நம்ம தாழ்த்தணும். எங்கே நம்ம விழுந்து போனோமோ அங்கே எந்த இடத்துல நம்ம என்ன பாவத்துக்கு நம்ம அடிமையாக இருக்கிறோமோ அந்த பாவத்திலிருந்து வெளியில் வரணும் முதல்ல. ரெண்டாவது பாவத்தை அறிக்கையிட்டு இயேசுவிடத்திலிருந்து நம்ம ஜெயம் பெற்றுக்கொள்ளணும். சாத்தான் நம்ம அடிமையை படுத்தி வச்சிருந்தாச்சுன்னா சாத்தானை ஜெயித்த இயேசு நமக்கு கூட இருக்கிறார். எனவே நமக்கு அவர் ஜெயம் தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்த இயேசு நமக்கு ஜெயம் தருகிறவராக இருக்கிறார். நம்ம எல்லா இடங்கள்லையும் நம்ம வெற்றி சிறக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். நமக்கு புது பலன் தருகிறவராக இருக்கிறார். எனவே க ஐ மீன் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தருக்கு காத்திருக்கணும். தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கணும், தாழ்த்தணும். ஐ மீன் நம்ம குறைகளை அறிக்கையிடணும். தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கணும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்கள தான் புது பலன் அடைவாங்க. புது பலன் அடைந்து அவர் ஒரு ஜெபம் பண்ணார். இந்த ஒரு விசை மட்டும் என்னை பலப்படுத்துங்க, இவங்க என்னுடைய கண்ணை பிடுங்கினதுக்கு ஆமீன் தேவனுடைய ஆமீன் வல்லமையை இழந்து போவதற்கு காரணமாக இருந்தவர்களை பழி வாங்குவதற்காக ஆமீன் எனக்கு ஒரு விசை ஆமீன் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஜெபித்து என்னை பலப்படுத்துங்க, உம்முடைய பலனை தாங்க. எல்லா பலனும் இழந்து போன நிலைமையில என்னுடைய உம்முடைய பலனை தாங்க. அவருடைய முடியெல்லாம் திரும்ப குறுக்க ஆரம்பிச்சுட்டு திரும்ப வளர ஆரம்பிச்சுட்டு அப்போ வந்து அப்படின்னா அவர் திரும்ப வர்றார். அவர் தேவனுக்குள்ளே வர தன்னுடைய குறைகளை உணர்கிறார். எல்லாவற்றையும் இழந்து போன போது, கண்களை கூட அதனால் இழந்து போன போது ஆமீன் அவர் வந்து அந்த அதிலிருந்து விடுபடுவதற்காக தேவனிடத்தில் மன்றாடுகிறவராக இருக்கிறார். சிறைச்சாலை இருக்கும்போது தன்னுடைய குறைகளை அறிக்கையிட்டு அவர் ஜெபிச்சிருப்பார். அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்முடைய கண்கள் கெட்டு போனதாக இருக்கக்கூடாது. ஆமீன் இச்சை ஐ மீன் நம்முடைய கண்களுக்கு இச்சை உள்ளதாக இருக்க கூடாது. கண்களின் இச்சைக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. மாம்சத்தின் இச்சைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஜீவனத்தின் பெருமைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நான் நான் தான் பெரியவன், நான் தான் வல்லமை உள்ளவன் அப்படின்னு நம்ம காட்டுவதற்கு நம்மை ஒரு நாளும் முன்னிறுத்தக்கூடாது. தேவனை முன்னிறுத்தி நம்ம நடக்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கை ஜெயமுள்ளதாக இருக்கும். விசேஷமாக நம்முடைய ஆவிக்குரிய பெருமை என்றைக்கும் நமக்கு இருக்கவே கூடாது. அவரோட நான் பெரிய ஆளாக்கும், அவரோட வந்து நம்ம பெரியவனாக இருக்கிறேன், இந்த உலகத்திலே தான் நாம் நான் தான் வல்லமை உள்ளவனாக இருக்கிறேன், அப்படியெல்லாம் ஒரு நாளும் எண்ணவே கூடாது. இப்படி வந்து நம்ம தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்தி வரும்போது, நம்முடைய குறைகளை அறிக்கையிட்டு பலத்துக்காக காத்திருக்கும்போது தேவன் புதிய பலனை தருகிறார். ஆமென். அப்படி தான் சிம்சோனுக்கு புது பலன் கொடுத்தார். ஒரு விசை, ஒரு விசை எனக்கு இறங்கும். இந்த ஒரு விசை தான் நம்மை ஆமென் காப்பாற்றுகிறது. நம்ம இளைய குமாரனுடைய சரித்திரத்தை நம்ம வேதத்தில் இல்லைன்னா நமக்கு தேவனிடத்தில் திரும்பி வர முடியுமா அப்படின்னு உள்ள பெரிய கேள்வி உண்டாகிறது. ஆமென். தேவனிடத்தில் திரும்ப வர முடியும் என்பதற்கு தான் இயேசு அந்த உவமையை சொல்லி வச்சார். இளைய குமாரன் எல்லாவற்றையும் அவன் கொண்டு போய் கொடுக்கப்பட்ட எல்லாவற்றையும் இழந்து திரும்ப வந்தபோது அந்த இளைய குமாரனுக்கு எல்லாவற்றையும் தேவன் திரும்ப கொடுத்ததை நம்ம பார்க்க முடியும். அப்போ வந்து அதே போல தான் இந்த சிம்சோனுக்கும் தேவன் பெரிய வல்லமை கொடுத்தார். அவன் கட்டி இருந்த அந்த பெரிய ஐ மீன் ஒரு பில்டிங் இருக்குது, அந்த பில்டிங்குடைய வாசல்களை அசைக்கக்கூடிய வல்லமை அப்படி வந்து கொடுத்ததுனால அந்த வாசல்களை நெருக்கி போட்டோன்னா எவ்வளோ பெரிய பலன் தேவன் கொடுத்துருக்கிறாரு. அப்போ வந்து அந்த வாசல் நம்ம அந்த நிலைக்கால்களை உடைத்து போட்டபடினா அந்த பில்டிங்கே கொலாப்ஸ் ஆயிட்டு, வில் பில்டிங்கே இடிந்து விழுந்தது. எல்லாரும் இறந்து போனாங்க. ஒருவர் மூவாயிரம் பேர், ஏறக்குறைய மூவாயிரம் பேர் இறந்து போனாங்க. அவன் உயிரோடு இருக்கும்போது எவ்வளோ பேரை ஐ மீன் கொன்றானோ அதை விட அவன் இறக்கும்போது கொன்றது அதிகமாக இருக்கிறது. நமக்கு இந்த பழி வாங்குகிற எண்ணம் ஒன்று ஒரு நாளும் இருக்கவே கூடாது. நமக்கு இருக்கிற ஒரே சத்துரு சாத்தான், பிசாசாகி வலு சர்ப்பமாகிய பிசாசு. அவன் தான் அவனை தான் நம்ம எப்போதும் எதிர்த்து மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். எதிர்த்து மேற்கொள்வதற்கு தான் அவன் தேவனுடைய சத்துவத்தில் நம்ம பலப்படணும். அவருடைய சர்வாயுதங்களை நம்ம தரித்து கொள்ளணும். நமக்கு நம்பிக்கை இருக்கணும். தேவன் மேல் அதிக நம்பிக்கை இருக்கணும். விசுவாசம் உள்ளவங்களாக இருக்கணும். ஒரு நாளும் பயப்படக்கூடாது. எல்லாவற்றிலும் நம்ம நிமிர்ந்து நின்று ஜெயம் எடுக்கணும். இயேசு நாமத்தினால ஜெயம் எடுக்கணும். சத்துருவை துரத்தி ஜெயம் எடுக்கணும். நம்முடைய பலத்தினால முடியாது, அவருடைய பலத்தினால முடியும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவாங்க. பழைய பலன் எல்லாம் போனாலும் இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்தாச்சுன்னா தேவன் புது பலன் தருவதற்கு வல்லமை உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அவங்க சோர்ந்து போக மாட்டாங்க. அவங்க கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவாங்க. அவருடைய பலத்தினால, தேவனுடைய பலத்தினால, அவன் தேவனுடைய பலத்தினால ஆமீன் அவர் வந்து நம்மை அவர் அவரே ஆமீன் கழுகை போல நம்மை வந்து அவருடைய செட்டைகள் மேலே சுமந்து செல்கிறவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு தேவனுடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் தேவன் காத்திரு கா காத்திருப்பது மிக அவசியமாக இருக்குது. காத்திருந்து பலன் அடையணும். காத்திருந்து பலன் அடைந்து ஒவ்வொரு நாளும் நம்ம முன்னேறி செல்கிறவர்களாக இருக்கணும். ஆமாம், யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் இப்படி சொல்லப்படுது, நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என்னண்டையில் சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களே. கழுகுகளுடைய செட்டையில சுமந்து செல்கிற தேவன் அவருடைய பலத்தினால தான் நம்ம கழுகை போல நம்ம செட்டையில அடித்து எழும்ப முடியும். தேவனுடைய பலத்தினால, நம்முடைய பலன் அல்ல. இஸ்ரவேலர் பார்த்து சொல்றார், நான் எகிப்தியருக்கு செய்ததையும், எகிப்திலே எவ்வளோ பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் தேவன் செஞ்சார்.
நான் உங்களை கழுகுனுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என்னண்டையிலே சேர்த்து கொண்டதை என்று. ஆமென். தேவனுடைய இடத்துல நம்ம நெருங்கி சேருவதற்கு ஆமென் நமக்கு அவசியமானது தேவனுடைய பலனாக இருக்கிறது. தேவனுடைய பலன் கழுகை போல மாறுவீங்க. உங்கள் ஐ மீன் நீங்கள் வந்து கழுகை போல மாறுவீங்க என்பது அநேக இடங்களில் சொல்லப்படுகிறது. நம்ம பலன் அடையணும், இன்னும் மே மேலே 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 வளர்ந்து வரணும். அது தேவனுடைய சித்தமாக இருக்குது. இப்படி இப்படியே இருந்தால் போதாது. கழுகு மேலே மேலே தான் பறக்கும். ஒவ்வொரு நாளும் அது கீழே பார்த்து பறக்காது, ஒவ்வொரு நாளும் மேலே பார்த்து தான் பறக்கும். அதே போல் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கிறவர்களாக இருக்கணும். அப்படி வந்து கழுகுகளை போல வளரணும். அது சங்கீதம் நூற்றி மூன்று ஐந்து, நன்மையினால் உன் வாய் திருப்தியாக்குறா, கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகுது. கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகுது. வாலிப வயதுக்கு திரும்ப வர்றது மாதிரி இருக்குது. இது மாதிரி அநேக வசனங்கள் இருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது புது பலன் அடைகிறோம். தேவனுடைய பலனை பெறுகிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். நம்முடைய பலத்தில் ஒரு நாள் ஓட முடியாது. தேவனு தேவனுக்கு ஏற்ற விதமாக நம்ம ஓடுகிறவர்களாக இருக்கணும். அப்போ வந்து கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவாங்க. கழுகுகளை போல செட்டையில அடித்து எழும்புவாங்க. அவங்க ஓடினாலும் களைப்படைய மாட்டாங்க, நடந்தாலும் சோர்வடையாங்க. ஓடினாலும் க நடந்தாலும் நம்முடைய வாழ்க்கை ஆமென் எப்போதும் பலன் உள்ளதாக இருப்பதற்கு தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்போம். பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல ஆவியினாலாகும், தேவ ஆவியினாலாகும். பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல ஆவியினாலாகும், தேவ ஆவியினாலாகும். விடுதலையை விடுதலையை விரும்புகிறோம் ஐயா, தாருமையா தாருமையா இன்றே தாருமையா. விடுதலையை விடுதலையை விரும்புகிறோம் ஐயா, தாருமையா தாருமையா இன்றே தாருமையா. Alleluia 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 alleluia. பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல ஆவியினாலாகும், தேவ ஆவியினாலாகும். ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோதரிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா, எங்களுடைய பலவீனங்களை நீங்கள் அறிந்திருக்கிறீங்க கர்த்தா. எங்களுடைய பலத்தினால நாங்கள் ஓட முடியாது. உங்களுடைய பலனை எங்களுக்கு அதிகமாக தர வேணுமா ஜெபிக்கிறோம். அப்பா பிதாவே, எல்லா பாவத்துக்கும் தோஷத்துக்கும் அக்கிரமங்களுக்கும் எங்களை நீங்களாக்கி பாதுகாத்து கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரம் எங்களோடு கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. எல்லா தீமைகளுக்கும் நீங்கள் தான் எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். அதிசயமான அற்புதமான காரியங்களை தேவன் எங்களுடைய வாழ்க்கையில செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா பலவீனங்களையும் மாற்றி நல்ல பலனை தர வேணுமா ஜெபிக்கிறோம். சரீர சுகத்தை தர வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு தேவன் தாமே நல்ல பலனை கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஆமே, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய செட்டை நல்ல ஆரோக்கியம் உண்டு. ஆமே, நீதியின் சூரியன் ஆகிய நீர் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. உம்முடைய வல்லமை வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். ஆஸ்பத்திரியிலும் வீடுகளிலும் வியாதியோடு இருக்கிறவர்களை தேவன் தொட்டு சுகமாக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஆமென், ஹல்லேலூயா, சோதரம். பலவிதமான பாவத்தோடு ஜெயமெடுக்க முடியாமல் இருக்கிறவர்களை, பிசாசின் கட்டுகளோடு பாவ கட்டுகளோடு இருக்கிறவர்களை தேவன் தாமே விடுதலையாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை அதீதமாக கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியின் பலனை தேவன் தாமே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரத்தையும், ஊன் இல்லாதவருக்கு ஊனையும் கர்த்தாவே, இருக்க இடம் இல்லாதவருக்கு இடத்தையும் தேவன் கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லாருடைய தேவைகளையும் தேவன் தாமே சந்தித்தல வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரம் கூட இருக்கணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமத்திலே தருகிறோம். சகல துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.